வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான செய்தி ஒன்று வாங்க பார்க்கலாம். பின்னணி பாடகி சுசித்ரா நடிகர் தனுஷ் பற்றி பேசிய விஷயமே இன்னும் ஓய்ந்த பாடில்லை. அதற்குள் மற்றொரு டாப் நடிகரை பற்றி பேசி பகிர் கிளப்பி இருக்கிறார். 14 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சுச்சி லீக்ஸ் பற்றி தற்போது மனம் திறந்து பேசியிருக்கிறார் சுசித்ரா. அந்த விஷயத்துல சம்பந்தப்பட்டவர்களை பற்றி மட்டும்தான் பேசுவார் என்று முதலில் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் சுசித்ரா ஒட்டுமொத்த ஹாலிவுட் சினிமாவை சேர்ந்தவர்களையும் இந்த பிரச்சனைக்குள் இழுத்துவிட்டார். தன்னுடைய முன்னாள் கணவர் கார்த்திக் குமார் ஓரின சேர்க்கையாளர் என்ற விஷயத்தை தன்னுடைய முதல் பேட்டியில் இவர் சொல்லியிருந்தார். அதற்கு மறுப்பு தெரிவித்த கார்த்திக் குமார், அப்படி நான் அது போன்று இருந்தால் அதை தைரியமாக வெளியில் சொல்வேன் என்று சொல்லியிருந்தார். ஓரின சேர்க்கையாளர் தன் பாலின ஈர்ப்பு பற்றி எல்லாம் பேசும் அளவுக்கு நம் சமூகம் இன்னும் பக்குவப்படவில்லை. எனவே அந்த விஷயத்தை பற்றி பார்க்காமல் சுசித்ரா குற்றம் சாட்டியிருக்கும் மற்றொரு நடிகரை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தனுஷை தொடர்ந்து சுசித்ரா நடிகர் சித்தார்த் மீது புகார் சொல்லியிருக்கிறார். அதாவது கார்த்திக் குமார் மற்றும் நடிகர் சித்தார்த் இருவருக்கும் இடையே வாலிப வயதில் நெருக்கமான உறவு இருந்திருக்கிறது. அப்போது இதெல்லாம் ரொம்பவும் மறைக்கப்பட வேண்டிய விஷயமாக இருந்தால் இதை பற்றி வெளியில் யாரும் பேசவில்லை. இருவரும் நெருக்கமான உறவில் இருந்தது இரண்டு வீட்டாருக்கும் தெரியும் எனவும் கையங்களவுமாக பிடித்து அவர்களை பிரித்து விட்டார்கள் என்றும் சுசித்ரா சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தான் ஒரு தன் பாலின ஈர்ப்பாளர் என்று வெளியில் தெரியக்கூடாது என்பதற்காக தன்னை திருமணம் செய்து கொண்டார் என்றும் சுசித்ரா சொல்லியிருக்கிறார். திருமணமான ஒரு வருஷத்தில் குழந்தை இல்லாததுக்கு சிகிச்சை மேற்கொண்டதாகவும் அப்போதுதான் ஒரு பெண் மருத்துவர் கார்த்திக் குமார் பற்றி இப்படி ஒரு விஷயத்தை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் என்று சுசித்ராவிடம் சொல்லியிருப்பதாகவும் தெரிகின்றது. இந்த விஷயத்திலிருந்து வெளியில் வருவதற்காக சுசித்ரா கார்த்திக் குமாரை ஒரு மனநல மருத்துவரிடம் காட்டியிருக்கிறார். முதலில் சிகிச்சைக்கு சென்ற கார்த்திக் குமார் அதன் பின்னர் அந்த விஷயம் பிடிக்காமல் தான் வீட்டை விட்டு கிளம்பி விட்டதாகவும் சுசித்ரா தெளிவாக பேசியிருக்கிறார். சுசித்ராவினுடைய தகவல்கள் எல்லாம் உண்மையா இருக்குமா? இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.